நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பார்ட் 1 பார்ட் 2 போட்டாச்சுங்க. 6th first time second time ரெண்டு போட்டாச்சு, பார்த்துருப்பீங்க. வீடியோ நல்லா இருக்கு நிறைய பேர் சொன்னீங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா 6th third டைமான அடிப்படை மேத்ஸ் பார்க்க போறோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. கன்டினியூஸாக நம்ம சீரீஸை பாருங்க, ஓகேங்களா? ஒன் டே ஒன் டே விட்டு நம்ம மேத்ஸ் வீடியோஸ் கண்டிப்பாக வருங்க. பேசிக் வீடியோஸ் 2 வீக்ஸில் கவர் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களா? வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு அது கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கு. இன்னைக்கு என்னென்ன பார்க்க போறோம்னா 6th third டைம்ல மூணே மூணு டாபிக் நம்மளுக்கு பேசிக்கான டாபிக் இருக்குங்க. பின்னங்கள் என்ன பார்க்க போனா பின்னங்களின் கூட்டல்னு என்ன, பின்னங்களின் கழித்தல்னு என்ன, பின்னங்களின் பெருக்கல், பின்னங்களின் வகுத்தல், இந்த நாலு இதுல பார்ப்பாங்க. அடுத்து முழுக்கள் பத்தி பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் சுற்றளவு பரப்பளவு பார்ப்பேன். இதோட இந்த புக்ல இருக்கிற முக்கியமான டாபிக் முடிச்சிடலாம், ஓகேங்களா? இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் வீடியோக்குள்ள தான் வரும், ஓகேங்களா? வீடியோ மிஸ் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போலாம். பாருங்க, அடிப்படை மேக்ஸ்ல இப்போ என்ன பார்க்க போனா பின்னங்கள் ஃபர்ஸ்ட் டாபிக், பின்னங்களின் கூட்டல், பின்னங்களின் கழித்தல் ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பின்னங்கள் கூட்டும் போது நீங்க ரெண்டுமே பாருங்க, கீழே இருக்கிற வேல்யூ ரெண்டுமே சேமா இருக்கிற டிஃபரன்ஸா இருக்குதான்னு ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ணணும். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டுமே சேமா இருக்கு. சேமா இருந்துச்சுன்னா நீங்க டைரக்டா ஆட் பண்ணி எழுதிக்கலாம். இந்த 3யை கீழே போட்டுட்டுங்க, மேலே இருக்கிற டைரக்டா ஆட் பண்ணி போட்டுங்க. ஆட் பண்ணீங்கன்னா என்னங்க வரும், 4 வரும். இது எப்ப இது மாதிரி அப்ரோச் பண்ணா கீழே இருக்கிற பகுதி ரெண்டு தொகுதி பகுதிம்பிங்க, பகுதியில் இருக்கிற ரெண்டு வேல்யூ சேமா, கீழே இருக்கிற ரெண்டு வேல்யூ சேமா இருந்துச்சுன்னா மேலே இருக்கிறதை ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுவே வேற வேற இருந்துச்சுன்னா இங்கே 3 இருக்குது 4 இருக்குது, ஓகேங்களா? இப்படி இருந்துச்சுன்னா 3 and 4க்கு நீங்கள் எல்சிஎம் ஃபைன் பண்ணுங்க. எல்சிஎம் ஃபைன் பண்ணீங்கன்னா என்னங்க வரும், 3 and 4க்கு 12 வருமாங்க. 12. இந்த 12 எடுத்து மேலே இங்கே டிவைட் பண்ணுங்க. இது வந்து 1 டைம் வருங்க, இங்கே வந்து 4 டைம் வருமாங்க. 2 into 4 என்னங்க 8ஆ, 8 ப்ளஸ் அடுத்தது இங்கே என்னங்க வரும், இது 1 டைமு, இது வந்து எவ்வளோ டைமுங்க, 3 டைமா பை கீழே வந்து அந்த எல்சிஎம்மோட வேல்யூ 12 போட்டாச்சு, ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணீங்கன்னா என்னங்க வரும், 8 + 3 11ஆ, 11/12. இதுதான் இதோட வேல்யூ, ஓகேங்களா? இப்படித்தான் பின்னங்களின் கூட்டல் பண்ணணும். கீழே இருக்கிற வேல்யூ ரெண்டு சேமா இருந்துச்சுன்னா டேரெக்டாக ஆட் பண்ணிப்பீங்க. அதுவே வேற வேற இருந்துச்சுன்னா என்ன பண்ணால் எல்சிஎம் ஃபைன் பண்ணி பண்ணணும். அதே போல தான் இதுக்கும், ஓகேங்களா? இங்கே பாருங்க, கீழே இருக்கிற ரெண்டு வேல்யூ சேமா இருந்துச்சுன்னா அந்த வேல்யூ அப்படியே போட்டு மேலே இருக்கிறது ப்ளஸ் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, மைனஸ் இருந்துச்சுன்னா மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 - 1 மைனஸ் பண்ணீங்கன்னா என்னங்க வரும், 1 வருமா, 1/3 தாங்க ஆன்சர், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கீழே 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது. கீழே இருக்கிற வேல்யூ வேற வேறையா இருந்துச்சுன்னா என்ன பண்ணணுங்க, எல்சிஎம் ஃபைன் பண்ண சொன்னேன். 2 and 3க்கு எல்சிஎம் ஃபைன் பண்ணால் 6 வருமாங்க. அதனால 6ஐ கீழே போட்டுக்கோங்க. அடுத்து 6ஆல மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. இது 1 டைம், இது 3 டைமாங்க. 2 into 3 என்னங்க 6ஆ, 6 மைனஸ் இங்கே 6ஆல பண்ணும்போது 1 டைம், இது 2 டைமா, 2 into 2 என்னங்க வரும், 4 வருமாங்க. 6 - 4 மைனஸ் பண்ணீங்கன்னா என்னங்க வரும், 2 வருமா, 2/6. இப்போ கேன்சல் பண்ணால் 1/3 வருமாங்க. ஆன்சர் 1/3 தான் ஆன்சர். இதுதாங்க பின்னங்களின் கூட்டல் பின்னங்களின் கழித்தல் பேசிக்காக நமக்கு தெரியும், ஓகேங்களா? இது என்னன்னா பின்னங்களின் பெருக்கல் பின்னங்களின் வகுத்தல் பார்க்க போறோம், ஓகேங்களா? பின்னங்களின் பெருக்கல்னா என்னன்னா, இப்படி பின்னங்களின் பெருக்கல் சம் கொடுத்தாங்கன்னா டைரக்டா ஆப்போசிட் ஆப்போசிட் கேன்சல் பண்ண முடியுமா, மேலே இருக்கிறது கீழே இருக்கிறது கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. அப்படி சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடிஞ்சா சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுங்க. எப்படி எப்படி பண்ணா இப்படி இப்படி கேன்சல் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஆப்போசிட் ஆப்போசிட் கேன்சல் பண்ணலாம், இல்லாட்டி மேலேயும் கீழே கேன்சல் ஆகிற டைம் இருந்தால் கேன்சல் பண்ணலாம், ஓகேங்களா? டேரெக்டாக இங்கே மேலே மேலே கேன்சல் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அதனால சொன்ன ஒரு சிலர் தெரியாது, ஓகேங்களா? இப்போ பாருங்க, 3 டேபிளில் இது 1 டைம் ஆங்க, இது 2 டைம் வருமாங்க. 2 2 கேன்சல் ஆயிரு, மிச்சம் என்னங்க இருக்கு? 1 into 2 2, 1 into 1 1 தானே. டேரெக்டாக 2 ஆன்சர் வந்துமா, அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, கேன்சல் பண்ண முடியுமா பாருங்க. 3 3 கேன்சல் பண்ணா 5th table இது 1 டைம், இது 2 டைம் ஆங்க. இதுக்கு 2 தான் ஆன்சர். ஈஸி தான், எதுவுமே கஷ்டம் இல்லை. ஏன்னா நம்ம பேசிக் ஸ்ட்ராங் ஆகிக்கலாங்க. அதுக்கப்புறம் கண்டென்ட் குள்ள போகும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இதுவே பேசிக் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக சொல்லித்தர. கண்டென்ட்டை பாருங்க, எந்த அளவுக்கு என்னால் பெஸ்ட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட் தர, ஓகேங்களா? இங்க பாருங்க, 2/5 டிவைட் 1/5 கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணா 2/5 அப்படியே வச்சுக்கோங்க. 2/5 ஈக்குவல் டு டிவைடு தான் இன்டூ போட்டு ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ணுங்க. கீழே இருக்கிற மேலே கொண்டு வைக்குங்க, மேலே இருக்கிறது கீழே கொண்டு வந்துக்குங்க. 5/1 வருமா? இப்போ வந்து எப்பவும் போல இங்க எப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் கேன்சல் பண்ணுவீங்களோ அதே போல கேன்சல் பண்ணுங்க. ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து கேன்சல் ஆயிடுச்சு, மிச்சம் என்னங்க இருக்கு? 2 தானே, 2 தான் ஆன்சர். இப்போ அதே மாதிரி தாங்க ஃபர்ஸ்ட் இருக்கிறது அப்படியே எழுதிக்கிங்க, 20/5 5. அடுத்து இன்டூ போட்டு ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ண சொன்னேன். இன்டூ போட்டதுக்கப்புறம் ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ணுங்க, 20/5 5னு வருமாங்க. இது மேலே போயிரு, இது கீழே வந்துடும், ஓகேங்களா? ஃபிஃப்த் டேபிள் இது 1 டைமு, இது 5 டைமு, இது 1 டைமு, இது 5 டைமாங்க. என்னங்க ஆன்சர் வரும்? 5 into 5 25 25 தாங்க ஆன்சர். சம் இவ்வளோ ஈஸி தாங்க. இனி என்ன பார்க்க போறோம்னா இது இருக்குமேங்க முழுக்கள் பத்தி. முழுக்கள் எது பெருசு எது சிறுசுன்னு சொல்லி கேட்பாங்க. பேசிக்கான கொஸ்டின் தான். -3 பெருசாங்க இல்லை 3 பெருசான்னு சொல்லி கேட்டால் 3 தானே பெருசு. இது மாதிரி தான் முழுக்கள் ரிலேட்டடாக சம் இருக்கும். 1 or 2 some பார்த்துடலாம் வாங்க. என்னன்னா பின்னமாக மாற்றுகன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. பின்னம்னா ஃப்ராக்ஷனாக மாற்ற சொல்லிக்கிறாங்க. கலப்பு நம்பர்ல இருக்குது அது பின்னமாக மாற்றணும். மிக்ஸ் நம்பர்ல இருக்குது சேஞ்ச் டு the fraction, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அது பின்னமாக மாற்றக்கு என்ன பண்ணுறேன்னா இங்கே இருக்கிற நம்பர் கீழே இருக்கிற நம்பரோட மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. 5 into 7 multiplication பண்ணால் என்னங்க வரும்? 35. 35ஓட இந்த +3 ஆட் பண்ணுங்க. +3 இங்கே எழுதி 35 + 3 பை இந்த 7 அப்படியே கீழே போட்டுக்கோங்க. 35 + 3 ஆட் பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? 38 38/7, ஓகேங்களா? இதை இதோட ஆன்சர். இதுக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ண சொன்னேன், இந்த ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ண சொன்னேன். பண்ண என்னங்க வரும்? 2 into 7 14, 14 plus மேலே இருக்கிற நம்பர் ஆட் பண்ணி சொன்னால் மேலே இருக்கிற நம்பரை ஆட் பண்ணிங்கன்னா 14 + 1 ஆட் பண்ணோம்னா 15 15 பை கீழே இருக்கிற வேல்யூ அப்படியே போட்டுக்க சொன்னேன். போட்டாச்சாங்க. இவ்வளோதாங்க. என்ன பண்ணிக்கிற, இங்கே இருக்கிற நம்பர் இங்கே இருக்கிற நம்பர் மல்டிப்ளேஷன் பண்ணி மேலே இருக்கிற நம்பர் ஆட் பண்ணி பை கீழே இருக்கிற நம்பர் போட்டுக்கிறேன். இதுதான் நீங்கள் வந்து இப்போ கலப்பு பின்னத்துலேருந்து பின்னமாக மாற்றுறதுக்கான முறை, ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, உங்ககிட்ட ஃப்ராக்ஷன் நம்பர் கொடுத்து சேஞ்ச் டு the mixed நம்பராக சேஞ்ச் பண்ண சொல்லிக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணனா மேலே இருக்கிற நம்பரை கீழே இருக்கிற நம்பரால் டிவைட் பண்ணுங்க.
டிவைட் பண்ணால் எத்தனை டைமுங்க 17 வருது? 3 டேபிள் 15, 5 டைம் 15ஆ மிச்சம். அதுக்கப்புறம் போகும்போது 6 டைம் 6 டைம் 18ஆக போயிடும். ஓகேங்களா? அதனால் 5 டைம் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? 15 பை 17லேருந்து 15 மைனஸ் பண்ணிங்க என்னங்க வரும்? 2 வருமா? 2 போட்டுக்கங்க. இது எப்படி கலப்பு பின்னமாக மாற்றணும்னா மிக்ஸு நம்பராக சேஞ்ச் பண்ண ஃபஸ்ட்டு ஈவ் எடுத்துக்கோங்க. ஈவிங்க என்னங்க? 5. அந்த 5 இங்கே போட்டுக்கோங்க. அடுத்து பைக் மேலே என்ன போனால் மீதியோட வேல்யூ எவ்வளோங்க? 2வா? 2 பைக்கு மேலே வகுபடும் எண், வகுபடும் எண் என்னங்க? 3யா? 3 கீழே போட்டுக்கோங்க. இதுதான் இதோட கலப்பு பின்னம். ஓகேங்களா? 5 into 3 என்னங்க? 15. 15 ப்ளஸ் 2 வந்து 17. 17 பை 3 கரெக்டாக வருது பாருங்க. இப்படி தான் சேஞ்ச் பண்ணு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு சொல்லி ஒருக்கா சொல்கிறோம் பாருங்க. இந்த 17 எடுத்துக்கோங்க. எதால் டிவைட் ஆகணுமோ அந்த நம்பர் இங்கே போட்டுக்கோங்க. ஓகேங்களா? எத்தனை டைம் வரும்னு செக் பண்ணி பாருங்க. 3 5 into 3 15ஆ? 15 5 மேலே போட்டு 15 இங்கே போட்டு அடுத்து மைனஸ் பண்ணி இங்கே 2 போட்டேன். இது எப்படி எழுதுனா ஃபர்ஸ்ட் ஈவோட வேல்யூ இங்கே எழுதுனேன், மீதியோட வேல்யூ மேலே, வகுபடு எண் கீழே போனேன். இந்த ஃபார்மேட்டில் எழுதுனுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சம். ஃபர்ஸ்ட் இது வந்து ஃப்ராக்ஷனாக மாற்றுங்க. 4 into 2 வந்து 8, 8 ப்ளஸ் 1 9ஆ? 9 பை 2 டிவைட். அடுத்து 3 இன்ட்டு 2ஓட வேல்யூ என்னங்க? 6ஆ? 6ஓட மேலே இருக்கிற ஒன்று ஆட் பண்ண என்னங்க வரும்? 7ஆ? 7 பை 2. அடுத்தது என்ன பண்ணேன்னா 9 பை 2 அப்படியே வச்சுக்கோங்க. இன்டூ போட்டு என்ன பண்ண சொன்னா ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ண சொன்னா 2 மேலே போட்டுக்கோங்க, 7 கீழே போட்டுக்கோங்க. இப்போ கேன்சல் பண்ணுறதை கேன்சல் பண்ணுங்க. 2 2 கேன்சல் ஆகி மிச்சம் 9 பை 7 வருமாங்க. 9 பை 7 தாங்க ஆன்சர். செம்ம இவ்வளோ ஈஸியாக அப்ரோச் பண்ணுங்க. என்னென்ன பார்த்தோம், பின்னத்தை கொடுத்தா கலப்பு பின்னத்தில் கொடுத்து பின்னமாக மாற்றணுங்க. அடுத்தது பின்னத்தில் கொடுத்து கலப்பு பின்னமாக மாற்றணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது பாருங்க, செவ்வகத்தின் சுற்றளவு, சதுரத்தின் சுற்றளவு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பரப்பளவு பார்க்க போகிறோம். முக்கோணத்தின் சுற்றளவு இந்த சம் வீடியோவில் பார்க்க போகிறோம். செவ்வகத்தின் சுற்றளவு ஃபார்முலா என்னன்னா 2 இன்ட்டு நீளம் பிளஸ் அகலம். ஓகேங்களா? நீளம்ங்கிறது எல், அகலம்ங்கிறது பி. ஓகேங்களா? பாருங்க, சம்ல அப்ரோச் பண்ணும்போது ஃபார்முலா உங்களுக்கு சொல்கிறோட சம்ல அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக புரியும். எல் வந்து நீளம் வந்து 12 சென்டிமீட்டர், அகலம் வந்து 10 சென்டிமீட்டர். செவ்வகத்தின் சுற்றளவு. செவ்வகத்தின் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலாங்க? 2 இன்ட்டு எல் பிளஸ் பி ஆங்க. சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 2 இன்ட்டு எல்லோட வேல்யூ எவ்வளோங்க? 12ஆ? 12 ப்ளஸ் பியோட வேல்யூ என்னங்க? 10ஆ? இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணால் என்னங்க வரும்? 2 இன் ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளோங்க வரும்? 22வா? 22 போட்டுங்க. இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணால் 44 வருதாங்க. 44 சென்டிமீட்டர். இதுதான் இதோட ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். அடுத்தது சதுரத்தின் சுற்றளவு கேட்டது. சதுரத்தின் சுற்றளவுங்க. அதுக்கு என்ன ஃபார்முலானா 4 இன்ட்டு ஏ. ஓகேங்களா? 4 இன்ட்டு பக்கம். ஓகேங்களா? அதில் வந்து ஒரு பக்கம் வந்து 5 சென்டிமீட்டர் எனில் சதுரத்தின் சுற்றளவு காண்கன்னு சொல்லிக்கிறாங்க. சதுரத்தின் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலாங்க? 4 இன்ட்டு ஏ வாங்க. 4 இன்ட்டு ஏவோட வேல்யூ எவ்வளோங்க? 5 சென்டிமீட்டரா? 5 போட்டுக்கோங்க.
4 × 5 மல்டிப்ளேஷன் பண்ண என்னங்க 20யா? 20 ஓகேங்களா? அடுத்தது முக்கோணத்தோட சுற்றளவு கேட்டுக்கிறாங்க. முக்கோணத்தின் சுற்றளவு கேட்டாங்கன்னா மூணு வேல்யூ ஆட் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சது. இதுதான் சிம்பிளா. இதுக்கு என்னங்க செவ்வகத்தின் சுற்றளவு 2 × L + B ஓகேங்களா? அதே சதுரத்தின் சுற்றளவுக்கு 4 × பக்கம் ஓகேங்களா? அதுவே முக்கோணத்தின் சுற்றளவு வேணா இந்த மூணை கூட்டுங்க ஓகேங்களா? 2 + 4 + 5 ஆட் பண்ணீங்கன்னா என்ன வருது? 11 வருதாங்க. 11 தான் இதோட சுற்றளவு ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, செவ்வகத்தின் பரப்பளவு, சதுரத்தின் பரப்பளவு, முக்கோணத்தின் பரப்பளவு பார்க்க போறோம் ஓகேங்களா? செவ்வகத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலானா L × B ஓகேங்களா? அதுவே வந்து சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலானா பக்கம் இன்ட்டு பக்கம். முக்கோணத்தின் செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலானா 1/2 × B × H ஓகேங்களா? இது சம்ல வச்சு அப்ளை பண்ண போறோம். செவ்வகத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு நீளம் இன்ட்டு அகலம் ஓகேங்களா? நீளம் வந்து 5 சென்டிமீட்டர், அகலம் வந்து 2 சென்டிமீட்டர் கொடுத்துட்டு செவ்வகத்தின் பரப்பளவு கேட்டாங்கன்னா என்ன ஃபார்முலாங்களா? எல் இன்ட்டு பியாங்க. எல்லோட வேல்யூ எவ்வளோங்க? 5ஆ? 5 இன்ட்டு அகலத்தோட வேல்யூ எவ்வளோங்க? 2வா? ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணுங்க, 10 வருதா? 10 தாங்க செவ்வகத்தின் பரப்பளவு ஓகேங்களா? அடுத்து சதுரத்தின் பரப்பளவு பார்க்க போறோம். சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலானா பக்கம் இன்ட்டு பக்கம் ஓகேங்களா? தமிழ்ல பக்கம் இன்ட்டு பக்கம் ஓகேங்களா? அடுத்து சதுரத்தின் பக்கம் வந்து 8 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்கன்னா சதுரத்தின் பரப்பளவு கண்கன்னு கேட்டுக்கிறாங்க. சதுரத்தின் பரப்பளவுக்கு என்னங்க? எஸ் இன்ட்டு எஸ்ஆ. எஸ்ஸோட வேல்யூ எவ்வளோங்க? 8ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்களா? 8 × 8 மல்டிப்ளேஷன் பண்ணால் 64 வருதாங்க. சதுரத்தின் பரப்பளவு 64 ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலானா 1/2 × B × H ஆங்க. இல்லை பியோட வேல்யூ 2ன்னு கொடுத்துட்டாங்க, ஹெச்சோட வேல்யூ 3ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க ஓகேங்களா? செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலாங்க? 1/2 B × H ஆங்க. இல்லை சப்ஸ்டியூட் பண்ணுங்க, 1/2 இன்ட்டு பியோட வேல்யூ எவ்வளோங்க? 2 × 3 டிவைட் பண்ணுங்க, 2 2 கேன்சல் ஆயிடுச்சா, மிச்சம் என்னங்க வரும்? 3 வருமா? 3 தான் இதோட ஆன்சருங்க. அடுத்தது இந்த டயக்ராமோட சுற்றளவு கேட்டுக்கிறாங்க. இதோட இந்த பார்ட் 3 வீடியோ கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. 6th third டைம்ல இவ்வளோதான் முக்கியமானது இருக்குதுங்க. இதில் எது முக்கியமானதுன்னா செவ்வகத்தின் சுற்றளவு பரப்பளவு, சதுரத்தின் சுற்றளவு பரப்பளவு, முக்கோணத்தின் சுற்றளவு பரப்பளவு தான் இந்த வீடியோலேயே ரொம்ப முக்கியமானது ஓகேங்களா? வாங்க இதை பார்த்துடலாம். இங்கே பாருங்க, இது மாதிரி சுற்றளவு கேட்டாங்கன்னா இருக்கிற எல்லா வேல்யூ ஆட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது ஓகேங்களா? இதுக்கு சுற்றளவு அதுதான். இது மாதிரி டயக்ராம் கொடுத்து சுற்றளவு கேட்டாங்கன்னா இருக்கிற எல்லா வேல்யூ ஆட் பண்ணி ப்ளஸ் பண்ணி ஃபைனலாக போடுங்க, அதுதான் ஆன்சர். 2 + 5 எவ்வளோங்க? 7ஆ? 7 + 5 எவ்வளோங்க? இல்லைனா 5 + 5 ஆட் பண்ணுங்க, 10. 10 + 2 12, 12 + 2 என்னங்க? 14ஆ? 14 சென்டிமீட்டர் தான் இதோட ஆன்சர் ஓகேங்களா? இதோட சுற்றளவு எவ்வளோங்க? 14 சென்டிமீட்டர் ஓகேங்களா? இருக்கிற வேல்யூலாம் ஆட் பண்ணுறேன். 5 இங்கே 5 + 2 + 2 எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா எனக்கு 14 வருது. 14 சென்டிமீட்டர் தான் இதோட ஆன்சர். அவ்வளோதாங்க. இது மாதிரி டயக்ராம் கொடுத்து சுற்றளவு கேட்டாங்கன்னா இருக்கிற எல்லா வேல்யூ ஆட் பண்ணுங்க ஓகேங்களா? அடுத்தது இங்கே இருக்கிற எல்லா வேல்யூ ஆட் பண்ணுங்க. 2 ப்ளஸ் அடுத்து 1 + 1 + 1 + 1 4 1, அதனால 4 போட்டு ஓகேங்களா? 1 1 2 4 4 6 8 9 எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. 9 + 1 11, 11 + 14 15. இதோட வேல்யூ 15 சென்டிமீட்டர் ஓகேங்களா? இவ்வளோதாங்க வேலை முடிஞ்சு. ஒரு டைக்ராம் கொடுத்து சுற்றளவு கேட்டாங்கன்னா இருக்கிற எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க ஓகேங்களா? நாம இந்த வீடியோவில் என்னென்ன பார்த்தேன்னு சொல்லி ஒரு ரிவ்யூ கொடுத்தாரு ஓகேங்களா? இந்த 6th third time புக்கில் என்னென்ன பார்த்தோம்னா எண்கள் பார்த்தோம், பின்னங்களின் கூட்டல், பின்னங்களின் கழித்தல், பின்னங்களின் பெருக்கல், பின்னங்களின் வகுத்தல்னா என்னென்னு சொல்லி பார்த்தோம் ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்னா பின்னத்தை வந்து கலப்பு பின்னமா சேஞ்ச் பண்றது, கலப்பு பின்னத்தை பின்னமா சேஞ்ச் பண்றது பார்த்தோம் ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்னா செவ்வகத்தின் சுற்றளவு, செவ்வகத்தின் பரப்பளவு, சதுரத்தின் சுற்றளவு, சதுரத்தின் பரப்பளவு பார்த்தாங்க. செங்கோண முக்கோணத்தின் சுற்றளவு, செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு டைக்ராம் கொடுத்து அதோட சுற்றளவு எப்படி ஃபைன் பண்ணேன்னு சொல்லி பார்த்தோம். இதோட இந்த வீடியோ முடிய போதுங்க. உங்களுக்கு வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா 7th first time புக்ல உங்களுக்கு பேசிக்காக என்னென்ன தெரியும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாத்தையும் ஒரு நோட்ல ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஓகேங்களா? பேசிக் மேக்ஸ்ல இது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ பேசிக் மேக்ஸ் மட்டும் பார்த்து கவர் பண்ணி முடிச்சலாம். இன்னும் 1 or 2 வீக்ல என்னால் எந்த அளவுக்கு சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுத்துறேன் ஓகேங்களா? ஒன் டே விட்டு ஒன் டே உங்களுக்கு கன்டினியூஸாக சீரிஸ் வரும், கண்டிப்பாக பார்த்தீங்க. பிளேலிஸ்ட் கூட கிரியேட் பண்ணிடலாம் ஓகேங்களா? அதில் வீடியோஸ் இருக்கு பார்த்துங்க. கன்டினியூஸாக சீக்கிரம் இது முடிச்சு நம்ம டாபிக் குள்ள போயிடலாம் ஓகேங்களா? ஏன்னா பேசிக் முடிச்சோம்னா டாபிக் குள்ள போகும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்க்கலாம், உங்களுக்கும் கொஞ்சம் புரியும் ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு டாபிக் முடிச்சு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்துட்டு அந்த வீக்கில் டெஸ்ட் வைக்கிற மாதிரி கூட கண்டக்ட் பண்ணலாம் ஓகேங்களா? எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்கன்னு சொல்லி அதை அப்கமிங் டேஸில் பார்த்துட்டு அது மாதிரி கூட கொண்டு போகலாம் ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.